jayamravi அப்படின்னா இப்ப கண்ணுக்கு முன்னாடி என்ன வருதுன்னா, அந்த பழைய ஜெயம் படத்துல வந்த ரவியெல்லாம் இப்ப வரல கண்ணுக்கு முன்னாடி. கண்ணுக்கு முன்னாடி வர்றது அப்படி யாரு அப்படின்னா பொன்னியின் செல்வன். அப்படியே பொன்னியின் செல்வனா தான் வர்றாரு. jayamravi அப்படின்னாலே அந்த ஞாபகம் தான் வருது. ம் ஒரு ஒரு வருஷ காலத்துக்கு முன்னாடி அப்பா, அம்மா, அண்ணா, அக்கா குடும்பம், ஆஹ் மனைவி குடும்பம், மாமனார், மாமியார், பசங்க இத்தனை பேர்த்தோட வந்து ஒரு பட ப்ரமோஷனுக்கு உட்கார்ந்துட்டு போன ரவி மனைவி மேல இன்ஃபினிட்டி போட்டு காட்டினார். நானும் மனைவியும் உன் மனைவி மேல எவ்வளோ பாசம் அப்படின்னு ஆங்கர் கேட்கும்போது இன்ஃபினிட்டி போட்டு காட்டினார். நிஷான்னு நினைக்கிறேன் ஆங்கர். அவ்வளோ இதா இருந்த ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு வருஷ காலத்துக்குள்ள ஒரு பிரிவு வந்தது. சரி, பிரிவு வரட்டும், ஒரு நாற்பது வயசு ஆனவங்க ஏதோ ஒரு காரணம் ஒரு பிரிவு வந்து ஒரு மூணு மாசம் கழிச்சு திரும்பி ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு இருந்தா அது வேற விஷயம்.